அன்னை போல நின்று அன்பினை தந்து செல்வராமாயணம் என்னும் ராமகாவியம் எழுதுவதற்கு உரிய கவிதைகளையும் எனக்கு தந்து என்னை பேணி வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 246வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 247வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பண்பின் குறைபாட்டினால் கூனுற்ற பனைமரத்தின் உள்ளம் போல உமக்கும் உள்ளத்தில் குறைபாடு ஏற்பட்டுள்ளது என்று பரசுராமனை நோக்கி தயரதன் பேசுதல். பாடல் எண் 247. ஏனையா வதைக்கின்றீர் எங்களையே இனிமேலும், ஊனடைந்த எம் இளைஞர் உதிர மலை கணம் மேலும், வானடைந்தே ஊடுருவி வளர்ந்து செல்லும் வனம் வாழும், கூனடைந்த பனை உளம் போல் குன்ற வைக்கும் சினவேல் ஏன். இதுவே அந்த 247வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஏனையா வதைக்கின்றீர் எங்களையே இனிமேலும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரதன் தொடர்ந்து பரசுராமனிடம் பேசினான். மன்னர் குலத்தில் பிறந்துவிட்டோம் என்ற ஒரே காரணத்திற்காக எங்களை இன்னும் தொடர்ந்து ஏன் ஐயனே நீர் வதைக்கின்றீர்? ஊனடைந்த எம் இளைஞர் உதிரமலை கணம் மேலும், உம்மால் தாக்கப்பட்ட வலிமை மிக்க உடலை தாங்கிய எங்கள் மன்னவர் குலம் சார்ந்த இளைஞர்கள் சிந்திய உதிரமானது உதிர குளமாக ஆகி அதுவே அளவுக்கு மீறிய வண்ணம் பெருகி காணப்பட்டதால் மலை போன்ற அளவில் அந்த உதிர பரப்பும் உயர்ந்து நின்றே வானடைந்தே ஊடுருவி வளர்ந்து செல்லும் வனம் வாழும். வானத்தையும் தாண்டி அந்த உதிர குளம் ஊடுருவி நிற்கையிலே அந்த உதிர குளத்தினை உண்டு பருகி அதன் மூலமாக உருவாகி இருக்கும் உதிர வனத்தில் வாழ்ந்து வருகின்ற கூனடைந்த பனை உளம் போல் குன்ற வைக்கும் சினவேல் ஏன்? உயரமான பனைமரத்தின் உள்ளமானது தனது சிறப்பான பண்பின் காரணமாக நெஞ்சம் நிமிர்ந்த வண்ணம் ஓங்கி உயர்ந்து நிற்பதற்கு பதிலாக பண்பற்ற தன்மையால் அல்லது பண்பில் ஏற்பட்ட குறைபாட்டினால் உருவான உதிர குளத்தில் தோன்றிய பனைமரம் என்ற காரணத்தினால் அம்மரத்தின் உள்ளத்திலே கூன் அடைந்த வண்ணமாக குன்றி குறுகி போய் நிற்கின்ற தன்மையுடன் காட்சி தருவது போன்ற நிலையை இன்னும் தொடர வைப்பது போல் அடங்காத சினத்தையே வேலாக வீசும் இத்தகைய கொடுஞ்செயலை மன்னர் குலத்தினர் மேல் இன்னும் நீர் தொடர்ந்து காட்டி வருவதும் ஏன் ஐயனே என்று தயரதன் கேட்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. செல்வராமாயணத்தின் 248வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.